அரூர் அருகே கழிவுநீரை வெளியேற்றி நிலத்தடி நீரை பாழாக்கும் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு உழவர் பேரியக்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே இயங்கி வரும் தியாகி சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை கழிவுநீரை முறையின்றி வெளியேற்றுவதாக புகார் எழுந்துள்ளது. இதன் காரணமாக நிலத்தடி நீரும் விளைநிலங்களும் சேதமடைவதாக குற்றம் சாட்டி உழவர் பேரியக்கம் சார்பில் ஆலை முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உழவர் பேரியக்க மாநில செயலாளர் வேலுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம், மாவட்ட தலைவர் அல்லிமுத்து, மாநில இளைஞரணி செயலாளர் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி சிறப்புரையாற்றினார்.
விவசாயிகள் வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்று உழவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடுவோம், போராடுவோம்.
கூட்டுறவு சர்க்கரை ஆலை மிகுந்த சேதத்தை, மக்கள் விரோத செயலை இந்த பகுதி விவசாயிகளுக்கு செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலையிலிருந்து வெளியேற்றப்படுகிற அந்த கழிவு நீரால் இந்த நிலத்தடி நீர்மட்டம் கெடுவதோடு மட்டுமல்லாமல் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. நிலத்தடி நீர்மட்டமும் நச்சு நீராக மாறிக்கொண்டிருக்கிறது. கோரிக்கை வெல்கின்ற வரை அந்த போராட்டம் தொடரும், நடத்துவோம் என்று இந்த நிர்வாகத்திற்கு எச்சரிக்கிறோம்.
இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே தேச ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொள்முதல் செய்யப்படும் விளைபொருட்களுக்கு தாமதமின்றி பணம் வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம் அணைப்பகுதியில் இருந்து தனியார் நில உரிமையாளர்கள் குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு செல்வதை முறைப்படுத்த வலியுறுத்தி கொங்கர்பாளையம் பகுதி மக்கள் கோபி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டனர். ஏற்கனவே பதிக்கப்பட்ட குழாய்கள் விதிமுறைகளை பின்பற்றி அமைக்கப்பட்டுள்ளனவா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் கிராம மக்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் ஓசூர் மாநகராட்சியுடன் நல்லூர், பாகூர் உள்ளிட்ட கிராமங்களை இணைக்கும் முடிவை கண்டித்து மாநகராட்சி அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சியுடன் கிராமங்கள் இணைக்கப்பட்டால் விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டுவிடும் என அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.